பொருத்துதலில் பொருத்தமான பொருளை தேர்வு செய்கல புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர் பற்றி பார்க்கலாம். புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர். புகழ்பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும். ஐம்பெருங்காப்பியங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதனுடைய ஆசிரியர்கள்: சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார், பௌத்த சமய நூல். சீவக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்க தேவர், வளையாபதி ஆசிரியர் தெரியவில்லை, குண்டலகேசி நாதகுத்தனார். இது ஒரு பௌத்த சமய நூல். அடுத்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள். யசோதர காவியம் உயிர்கொலை தீது என்பதை வலியுறுத்த வெண்ணவாளுடையார் எழுந்த நூல். உதயணகுமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நாககுமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சூளாமணி கவிதை நயத்தில் சிந்தாமணி தோலாமொழி தேவர் போன்றது. நீலகேசி வாமன முனிவர் சமண சமய நூல். சீவக சிந்தாமணியின் அறிவிருத்தம் ஆசிரியர் திருத்தக்க தேவர். பெருங்கதை கொங்குவேளிர். கம்பராமாயணம் ஏரெழுபது சிலை எழுபது திருக்கை வழக்கம் சரஸ்வதி அந்தாதி சடகோபர் அந்தாதி இலக்குமி அந்தாதி மும்மணி கோவை. இது எல்லாமே எழுதினது யார் அப்படின்னா கம்பர். பெரிய புராணம் சேக்கிழார். முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் தெரியவில்லை. நந்தி கலம்பகம் ஆசிரியர் தெரியவில்லை. பாரத வெண்பா பெருந்தேவனார். மேருமந்திர புராணம் வாமன முனிவர். வில்லி பாரதம் வில்லிபுத்தூர் ஆழ்வார். இறையனார் களவியல் உரை நக்கீரர். புறப்பொருள் வெண்பா மாலை அயனரிதனார். கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியர். வீர சோழியம் புத்தமித்திரர். சேந்தன் திவாகரம் திவாகர நிகண்டு திவாகர முனிவர். பிங்கள நிகண்டு பிங்கள முனிவர். உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம். சூடாமணி நிகண்டு மண்டலபுருடர். நேமிநாதம், வச்சினந்தி மாலை, பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல் இது எல்லாமே குணவீர பண்டிதர். தண்டியலங்காரம் தண்டி. யாப்பெருங்கலம், யாப்பருங்கல விருத்தி, யாப்பருங்கல காரிகை இது எல்லாமே அமிர்தசாகரர். நன்னூல் பவணந்தி முனிவர். நம்பியக பெருமாள் நாற்கவிராச நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. அடுத்து சந்திரவாணன் கோவை, சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ் இது எல்லாமே அந்த கவி வீரராகவர். திருவந்தியூர் திருக்கழிச்சூர் பாடியார் உய்யவந்த தேவர். சிவஞான போதம் மெய்கண்டார். தில்லை கலம்பகம் ஆசிரியர் இரட்டை புலவர்கள், அதாவது இளஞ்சூரியர் மற்றும் முதுசூரியர். வினா வெண்பா, போற்றி பஃற்றொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடு தூது எல்லாம் எழுதுனது யார்? ஆசிரியர் சிவாச்சாரியார். ஹரிச்சந்திர புராணம் ஆசிரியர் வீரகவிராயர். மச்ச புராணம் ஆசிரியர் வடமலையப்பர். ரட்சணிய யாத்திரகம், ரட்சணிய சமய நிர்ணயம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரல் இது எல்லாமே எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. திருமாலை திருப்பள்ளி எழுச்சி யார் அப்படின்னா தொண்டரடி பொடியாழ்வார். திருவண்ணாமலை திருவெண்காடு புராணம் இது எல்லாமே சைவ எல்லப்ப நாவலர். தென்னூல் விளக்கம், ஞானபதேசம், பரமார்ந்த குறுங்கதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், தேம்பாவணி இது எல்லாமே இயற்றியவர் வீரமாமுனிவர். சீறாப்புராணம், முதுமொழி மாலை, சீதக்காதி நொண்டி நாடகம் இது எல்லாமே உமறு புலவர். நந்தனார் சரித்திரம் அப்படிங்கிறது கோபாலகிருட்டிண பாரதியார். டம்பாச்சரி விலாசம் காசி விஸ்வநாதர். சைவம் பன்னிரு திருமுறைகள்.
அடுத்து நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள். அகத்தியம்ங்கிற நூலுக்கு ஆசிரியர் அகத்தியர். தொல்காப்பியத்தின் நூலுக்கு தொல்காப்பியர். ஐங்குறு நூறுடைய ஆசிரியர் பார்க்கலாம். ஐங்குறு நூறு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி திணை பாடியவர் கபிலர். முல்லைத்திணை பாடியவர் பேயனார். மருதத்திணை பாடியவர் ஓரம்போகியார். நெய்தற் திணை பாடியவர் அம்மூவனார். பாலை திணை பாடியவர் ஓதலாந்தையார். அடுத்து கலித்தொகை. கலித்தொகை அப்படின்னா குறிஞ்சிக்கலி பாடியவர் 29 பாடல்கள் கபிலர். முல்லைக்கவி பாடியவர் 17 பாடல்கள் சோழன் நல்லுருத்திரன். மருதக்கவி பாடியவர் 35 பாடல்கள் மருதநில நாகனார். நெய்தற்கலி பாடியவர் 33 பாடல்கள் நல்லந்துவனார். பாலைக்கலி பாடியவர் 35 பாடல்கள் பெருங்கடுங்கோன். ஆத்திச்சூடி, ஞானக்குரல் 109 பாக்கள் கொன்றைவேந்தன். நல்வெளி 41 பாக்கள், மூதுரை வாக்குண்டாம் 31 பாக்கள். இது எல்லாமே இயற்றியது ஔவையார். வெற்றி வேட்கை நைடதம் இது யார் அப்படின்னா அதிவீர ராமபாண்டியன். அறநெறிச்சாரம் அப்படிங்கிறது முனைப்பாடியார். நன்னெறி அப்படிங்கிறது சிவபிரகாசர் இயற்றியது. பிரபுலிங்க லீலை உலகநீதி உலகநாதர் ஆசிரியர். நளவெண்பா நளோபாக்கியானம் புகழேந்தி புலவர் இயற்றியது. 18 கீழ்கணக்கு நூல்களும் பாடியோரும். 18 கீழ்கணக்கு நூல்களில் திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், ஒளிவிலொடுக்கம், தொண்ட மண்டல சதகம், சின்மய தீபிகை, வள்ளலார் ராமலிங்க அடிகளார். இது எல்லாமே இயற்றியது வள்ளலார் ராமலிங்க அடிகளார். மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம், திருக்குருகை பெருமாள். இது ரெண்டையும் இயற்றியது திருக்குருகை பெருமாள். வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, சிதம்பர பாட்டியல், திருவிளையாடற் புராணம், மதுரை பதிற்று பத்தாந்தாதி. இது எல்லாமே பரஞ்சோதி முனிவருடையது. இலக்கண விளக்கப்பட்டியல் வைத்தியநாத தேசிகர். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சியம்மை குறம், இரட்டை மணிமாலை, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், காசி கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விழுக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர மும்மணிக்கோவை, சிதம்பர செய்யுட்கோவை. இதெல்லாம் இயற்றியது குமரகுருபரர். கந்தபுராணம் ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியர். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் பகழிக்கூத்தர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் தக்கயாக பரணி மூவருலா இதனுடைய ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணி இசை ஆயிரம் உலா மடல் இதனுடைய ஆசிரியர் செயங்கொண்டார். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் காரைக்கால் அம்மையார் ஆசிரியர். திருக்குற்றாலநாத உலா குற்றால குறவஞ்சி ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். அழகர் கிள்ளை விடுதூது தென்றல் விட தூது இதனுடைய ஆசிரியர் பலபட்டை சொக்கநாத புலவர்.
திருவங்கை கலம்பகம் திருவங்கை உலா சிவப்பிரகாசர் ஆசிரியர். திருவரங்க கலம்பகம் திருவேங்கட அந்தாதி அஷ்டபிரபந்தம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஆசிரியர். நாரை விடு தூதுவின் ஆசிரியர் சக்திமுத்த புலவர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் காந்தியம்மை அந்தாதி ஆசிரியர் அழகிய சொக்கநாதர். சுகுண சுந்தரி முன்சிப் வேதநாயகம் பிள்ளை. அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் இலக்கண விளக்க சூறாவளி சிவஞான முனிவர். கலசை கோவை கலசை சிதம்பரேசர் பரணி கலசை சிலேடை வெண்பா திருவாடுதுறை கோவை சிவஞான முனிவர் துதி இது எல்லாமே தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர். குசேலோபாக்கியானம் வல்லூர் தேவராச பிள்ளை. திருக்கோவையார் மாணிக்கவாசகர் ஆசிரியர். தஞ்சை வாணன் கோவை பொய்யாமொழி புலவர். முக்கூடற்பள்ளு ஆசிரியர் எண்ணெயினா புலவராக இருக்கலாம். சேதுபுராணம் ஆசிரியர் நிரம்ப வழுகிய தேசிகர். இராம நாடக கீர்த்தனை அருணாச்சல கவிராயர். மனோன்மணியம் ஆசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தின் ஆசிரியர் கால்டுவெல். பெண்மதி மாலை, சர்வசமய கீர்த்தனைகள், பிரதாப முதலியார் சரித்திரம், நீதிநூல் திரட்டு, சுகுண சுந்தரி சரித்திரம் இது எல்லாம் ஆசிரியர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. கமலாம்பாள் சரித்திரம் ராஜம் ஐயர். ரூபாவதி கலாவதி மானவிஜயம் நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். வள்ளி திருமணம், கோவலன் சரித்திரம், சதி சுலோச்சனா, லகுவாசா, பக்த பிரகலாதா, நல்லதங்காள், வீர அபிமன்யு, பவளக்கொடி இதனுடைய ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். மனோகர யயாதி, மனோகரா யயாதி, சிறுதொண்டன், கர்ணன், சபாபதி, பொன் விலங்கு ஆசிரியர் பம்மல் சம்பந்தனார். இரட்டை மனிதன், புனர்ஜென்மம், கனகாம்பரம் விடியுமா ஆசிரியர் கு. ப. ராஜகோபாலன். கடவுளும் சந்தசாமி பிள்ளையும், காஞ்சனை, பொன்னகரம், அகல்யை, சாப விமோசனம் ஆசிரியர் புதுமைப்பித்தன். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், நினைவு மஞ்சரி, என் சரிதம் ஆசிரியர் உ. வே. சாமிநாதர் ஐயர். கருணாமிர்த சாகரம் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். பெத்லகேம் குறிச்சி வேதநாயக சாஸ்திரி. நாக நாட்டரசி கோகிலாம்பாள் கடிதங்கள் மறைமலையடிகள். மோகமுள் அன்பே ஆரமுதே அம்மா வந்தாச்சி மரப்பசு நளப்பாகம் தி. ஜானகிராமன். இராவண காவியம் தீரன் சின்னமலை சுரமஞ்சரி நெருஞ்சிப்பழம் புலவர் குழந்தை. ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், புதிய வளர்ப்புகள், ஒரு பிடிச்சோறு, பாரிசுக்கு போ, குருபீடம், சினிமாவுக்கு போன சித்தாளு, யுக சந்தாதி, புது செருப்பு கடிக்கும், அக்னி பிரவேசம், உன்னைப்போல் ஒருவன் இது எல்லாமே ஜெயகாந்தன். பொய்த்தீவு, ஒரு நாள் வாழ்ந்தவர் கெட்டால் கானா சுப்பிரமணியம். சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், அலை ஓசை, கள்வனின் காதலி, தியாகபூமி, மகுடபதி, அமரதாரா, திருடன் மகன் திருடன் இதெல்லாம் கல்கியுடையது. அகல் விளக்கு, பெற்ற மனம், கல்லோ காவியமோ, கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள், தம்பிக்கு தம்பிக்கு, தமிழ் இலக்கிய வரலாறு, கயமை, பாவை, வாடாமலர், செந்தாமரை, மண்குடிசை, குறட்டை ஒலி இதெல்லாம் மு. வரதராசனாருடையது. புத்திர அபிதா லாச ராமாமிர்தம். குறிஞ்சி மலர், சமுதாய வீசி, துளசி மாடம், பொன்விலங்கு, பாண்டிமாதேவி, மணிபல்லவம், வலம்புரி சங்கு நா. பார்த்தசாரதி. அண்ணாமலை, வீரயந்தாதி, சங்கரன் கோயில், திருவந்தாதி, கருவை மும்மணிக்கோவை இதெல்லாம் அண்ணாமலை ரெட்டியார். பாவை விளக்கு, சித்திரப்பாவை, எங்கே போகிறோம், வேங்கையின் மைந்தன், வெற்றி திருநகர், புதுவெள்ளம், பொன்மலர், பெண் இது அகிலனுடையது. நெஞ்சின் அலைகள், மிஸ்டர் வேதாந்தம், கரிசல், புதிய தரிசனங்கள் பொன்னீலனுடையது. கிருஷ்ணபருந்து ஆ. மாதவன். பத்மாவதி சரித்திரம், விஜயமார்த்தாண்டம் மாதவ ஐயர். உதயசந்திரன், நந்திபுரத்து நாயகி, காஞ்சி சுந்தரி இயற்றியது விக்கிரமன். தவப்பயன், புது உலகம், அன்பளிப்பு, சிரிக்கவில்லை, காலக்கண்டி இதனுடைய ஆசிரியர் கு. அழகிரிசாமி. ஒரு புளியமரத்தின் கதை ஜே. ஜே. சில குறிப்புகள், குழந்தை பெண்கள் ஆண்கள் ஆசிரியர் சுந்தர ராமசாமி பசுவையா. குறிஞ்சித்தேன், வேருக்கு நீர், கரிப்பு மணிகள் ராஜம் கிருஷ்ணன் ஆசிரியர். தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம் நீலபத்மநாபன். குருதிப்புனல், சுதந்திரபூமி தந்திரபூமி, வேதபுரத்து வியாபாரிகள் ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. புயலிலே ஒரு தோணி, கடலுக்கு அப்பால் ப. சிங்காரம். நாளை மற்றுமொரு நாளை, குறத்தி முடுக்கு ஜி. நாகராஜன். நாய்கள் ஆசிரியர் நகுலன். தேசபக்த கந்தன், முருகன் ஒரு உழவன் வேங்கடரமணி. 18வது அட்சக்கோடு, இருட்டிலிருந்து வெளிச்சம், கரைந்த நிழல்கள் நண்பனின் தந்தை அசோகமித்திரன். சாயாவனம், தொலைந்து போனவர்கள் ஆசிரியர் நா. கந்தசாமி.